வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம என்ன நிகழ்வு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு மக்களே. இந்த பார்சல்ல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுக்காக நம்ம ஃபேமிலியில ஒருத்தவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில ஒருத்தவங்க, நம்மளுடைய உறவு, நம்மளுடைய ரத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து நம்மளுடைய தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுக்காக ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பார்சல்ல என்னென்ன விஷயங்கள் அனுப்பிச்சிருக்காங்க, அந்த மாரியம்மனுக்காக அவங்க என்னென்ன அன்பு பரிசு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களும் பா உங்ககிட்டையும் காட்டணும், நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கும் காட்டுறேன். இது எப்படி இருக்கு, உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு நானும் பார்க்கல, நீங்களும் என்னுடன் வந்து பாருங்க. நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ஓப்பன் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு ஒரு புடவை, ஒரு மஞ்சள், ஒரு கயிறு இது வச்சிருக்காங்க. அம்மனுக்காக இந்த புடவையை அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து அம்மனுக்காக இந்த புடவையை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்காக இந்த தாலி. எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலையே. ஓகே, அம்மனுக்காக இந்த ஒரு மாங்கல்யத்தை மாங்கல்யத்தை கொடி அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அம்மனுக்காக இந்த ஒரு மாங்கல்யம் அம்மனுக்காக அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யார்கிட்ட இந்த பொருள் வாங்கி அனுப்புகிறாங்களோ அந்த கடையில் அம்மனுக்காக இதை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த புடவையும் இந்த தாலி, இந்த மஞ்சள் குங்குமம், இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலிருந்து ஒருத்தங்க கடையில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கடைக்காரங்க நம்ம அம்மனை பற்றி கேள்விப்பட்டு நம்ம அம்மனுக்காக ஒரு புடவை, மஞ்சள் குங்குமம், மஞ்சக்கயிறு, மாங்கல்யம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கடையை பற்றியும் இவங்களை பற்றியும் இன்னொரு வீடியோவில் நான் விரிவாக சொல்கிறேன். நீங்களும் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. உள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பேசுவோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலேருந்து வெளிநாட்டிலேருந்து நமக்காக சென்னையில் ஆர்டர் பண்ணி கடையிலேருந்து டைரெக்டாக நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒட்டியானம். அம்மனுக்காக இந்த ஒட்டியானத்தை அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. ஒட்டியானம் ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரம். அம்மனுக்காக இந்த ஆரத்தை அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்கு? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் இவங்க ஒரு மாங்கல்யம், இவங்க ஒரு மாங்கல்யம் அனுப்பிச்சிருக்காங்க. அம்மனுக்காக இவங்க ஒரு மாங்கல்யம் அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பர். எல்லாம் ஒரே கடையிலேருந்து தான் வந்திருக்கு. அவங்களோட எது வேணாலும் டீட்டெயில்ஸ் வேணாலும் நான் கொடுக்குறேன், வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோதான். ஆரம், இந்த மாங்கல்யம், இந்த ஒட்டியானம், இந்த ஒட்டியானம். இப்போ இன்னொரு பார்சல் வந்திருக்கு. அம்மனுக்காக இன்னொரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அடுத்து அன்பாக்சிங் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமா? புடவை அம்மனுக்காக இந்த புடவை, இந்த புடவை இரண்டும் அம்மனுக்காக, அம்மனுக்காக இந்த இரண்டு புடவையும் கொடுத்துருக்காங்க. இது ஒருத்தவங்க, இது ஒருத்தவங்க. அம்மனுக்காக இரண்டு புடவை. இன்னும் என்ன இருக்கு? இந்த புடவை வந்து நம்ம முதல்லயே பார்த்துருக்கோம், ஃபஸ்ட்டு பார்சல்லையே பார்த்துருக்கோம். அவங்க அனுப்பிச்சுட்ருக்காங்க. அந்த புடவை இப்போ பார்சலில் பார்த்துருக்கோம். அடுத்தது சாமியோடைய நகை, அம்மனுக்காக அலங்கார செட். எப்படி இருக்கு மக்களே? நல்லா இருக்கா? ஓகே, இது ரெண்டும் இதில் இருக்கு. ஓகே மக்களே, thank you so much. தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுக்கு இந்த அன்பு பரிசை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். அம்மனுடைய அருள் கிடைத்து ஆனந்தமாய் வாழ, நல்லதொரு வாழ்வு கிடைக்க, நல்லதொரு நிகழ்வுகள் உங்கள் வாழ்வில் நடக்க நானும் அம்மனை வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. விரைவில் தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுடைய கம்பம் நடுவிழா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தான் விழாவை நடத்துகிறாங்க.
அவங்க சார்பாக அந்த விழா நல்லபடியாக நடக்கணும். அந்த விழாவில் நீங்களும் எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
Nandini नन्दितमेदिनि।
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ண பட்டி மாரியம்மாவே, நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வண்ண பட்டி மாரியம்மாவே, நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள், ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள். நீ அக்னியில் இறங்கி திருமலை அம்மனாக காட்சி தந்தாயே. ஓம் தீர்க்க சுமங்கலி மாரியம்மாவே நமக. ஓம் வண்ணாப்பட்டி மாரியம்மாவே நமக. ஓம் மகா காளியம்மாவே நமக. ஓம் உலகையாளும் சுமங்கலியே நமக. ஓம் அகிலத்தை ஆட்டி படைக்கும் மகா காளியே நமக. ஓம் அம்மனாக உருவெடுத்த மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரி மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகாளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ முத்துமாரியே நமக. ஓம் திருமலை அம்மனே நமக. அக்கினியில் தீர்க்க சுமங்கலியாய் நீ ஜோதியாக எல்லோரையும் கதி கலங்க வைத்தாயே. முக்கோடி தேவர்களும் ஆதரித்து இந்த மண்ணைய மக்களையும் காப்பாற்றிட ஆதரித்தாயே. நோய் நொடிகள் இல்லாமல் வண்ணாப்பட்டியில் அன்று முதல் இன்று வரை எல்லோரும் நாங்கள் உங்கள் தெய்வாலே வாழ்கிறோமே. பேச்சு அம்மனாக உருவெடுத்து பேச முடியாதவரை பேச வைத்தாய். மகா காளியாய் நீ உருவெடுத்து அசுரர்களை நீ அழித்தாயே. இந்த மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாளே. திருமண்ணு அம்மனாக உருவெடுத்து மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே. திருமண் அம்மனாக நீ உருவெடுத்து அந்த மண்ணிலே நீ வாழ்கின்றாயே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா.
விளக்கு.